Welcome to our channel Chris Land Promoter. மூணே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு வீடு, ரெண்டு வருஷம் பழைய வீடு. அந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டுக்கு கார் பார்க்கு பார்க்குறீங்க. நல்ல பெரிய கார் விடுற மாதிரி இந்த வீடு கார் பார்க்கு அமைச்சிருக்காங்க. வீடுக்கு கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை உங்களுக்கு பதினாறு அடி பெரிய பாதையை அமைச்சிருக்காங்க. இது ஒரு அப்ரூவ்டு பிளாட்டு தான். வீடு நீங்கள் இப்போ ஹால் பார்க்குறீங்க. ஹால் மரங்கள் எல்லாமே பார்க்கும்போது வீட்டுக்கு தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு புது வீடுனால உங்களுக்கு ஒயிட் வாஷ் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் கலர் ப அடிக்கலை. தரை எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது நல்ல கூடின கிரேனைட் தான் அமைச்சிருக்காங்க. தரையை நீங்கள் பாருங்கள். கிச்சன் எவ்வளோ பெரிய கிச்சன். ஹால்லேருந்து நேராக கிச்சனுக்கு வர்ற மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிச்சன்லேருந்து வெளிப்பக்கத்துக்கு உங்களுக்கு பின்பக்கம் பாதை அமைச்சிருக்காங்க. பாருங்கள், பின்பக்கம் வீடு தான் இருக்குது. ரெண்டு மாடி வீடு இருக்குது. இந்த பக்கம் வீடு இருக்குது. சுற்றி வர மாதிரி வீடு அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க. பார்த்தீங்களா? கதவு ஜன்னலெல்லாம் இன்னும் பெயிண்டே அடிக்கலை உங்களுக்கு. இது கிரானைட்டு தரைக்கு ஃபுல்லாகவே கிரானைட்டு, ஹால் ஃபுல்லாகவே கிரானைட்டு. இந்த செல்ஃபில் நீங்கள் பார்க்கும்போது அதுலேயும் கிரானைட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு. வீடு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே விற்கிறதுக்காக கட்டலை. இப்போ இதில் ஒரு பெட்ரூம் பார்க்குறீங்க. பெட்ரூம்லேயும் நீ பார்க்கும்போது உங்களுக்கு கதவு எல்லாமே இன்னும் பெயிண்டிங் வர கொடுக்கல. ஒயிட் வாஷ் தான் பண்ணியிருக்காங்க. நல்லா ரெண்டு சைடும் ஜன்னல் விட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ளேயும் உங்களுக்கு கிரானைட்டு தான் அமைச்சிருக்காங்க. இப்படி காலில் ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன், கார் பார்க்கு பெரிய கார் பார்க்காக அமைச்சிருக்காங்க. இப்படி இந்த வீட்டில் எல்லாமே உங்களுக்கு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு. இப்போ பார்க்குறது வீட்டு வெளியே பார்க்குறீங்க, ரோடு சைடு பார்க்குறீங்க. ஏத்தால வீடுகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது நாகர்கோவில் பறக்கை பகுதியில், பறக்கை ஊர்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். புது வீடு தான், குறைஞ்ச பட்ஜெட் தான். வீட்டுக்காரங்க கேட்குறது முப்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. மூணே முக்கால் சென்ட் இடம். மூணே முக்கால் சென்ட் இடத்துல ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கு இன்னும் இது பார்க்குறது, அதில் போர் அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கில் உங்களுக்கு போர் வசதி இருக்குது. கிளியராக வீடை எடுத்திருக்கோம். பெட்ரூமும் உள்ள வீட்டு கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ஏன்னா வீட்டில் ஆள் இருக்கிறதுனால திங்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால் கம்மியாக எடுத்திருக்கோம். நல்ல பெரிய ஹாலு, எல்லா வசதியும் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்களே கால் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நம்ம நேராக ஓனர்கிட்ட பார்த்து உங்களுக்கு பேசி முடிச்சு தரலாம். இந்த வீட்டுக்கு நீங்கள் லோனும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடு கொஞ்சம் லோனில் தான் இருக்குது. ஒரு பதினெட்டு லட்ச ரூபா லோனில் இருக்குது. நம்ம லோனை அப்படி திருப்பினாலும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம லோனை அடைச்சிட்டு நம்ம முடித்து வாங்கிக்கலாம். இப்படி லோன் வாங்குறதுக்கும் வசதியாக அந்த வீடு ப பண்ணியிருக்காங்க. பறக்கையிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் பறக்கை ஒரு ஸ்டாப்பு தாண்டி இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் வீடு கட்டணும் விருப்பப்பட்டாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் அழைக்கலாம். நாங்கள் உங்களுக்கு இடம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா இடம் இல்லைன்னா புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டி தரலாம். குறைஞ்ச பட்ஜெட்டில் உங்கள்கிட்ட இருக்க பட்ஜெட்டுக்கு நம்ம அழகான வீடு உங்களுக்கு எலிவேஷன் எல்லாம் போட்டு கட்டி தருவோம். கிரேஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த யூடியூப் சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.